Speak gently, it is better far To rule by love than fear Speak gently, let not harsh words mar The good we might do here Speak gently, love doth whisper low The vows that true hearts bind And gently friendships, accents, Flow, affections, voices kind Love, be sure to We must will when elements were in fear strife said to them, peace be still, speak gently. Tis a little thing dropped in the heart's deep well. The good, the joy which it may bring, eternity shall tell. Seventh standard English book. ஃபர்ஸ்ட் டேமில் இருக்கக்கூடிய போயம் யுவர் ஸ்பேஸ் அப்படிங்கிற போயம் தான் பார்க்க போகிறோம் யுவர் ஸ்பேஸ் உங்களுக்கான இடம் யுவர் ஸ்பேஸ் ஸ்பேஸ் அப்படின்னா இடம் அப்படின்னு அர்த்தம் போயிட்டோட பேர் டேவிட் பேட்ஸ் டேவிட் பேட்ஸ் இந்த போயமில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா அட்வைஸ் பண்ணுறாரு நமக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறாரு என்ன அட்வைஸ் பண்ணுறாரு ஸ்பீக் ஜென்ட்லி அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு நம்ம பேசும்போது ஜென்ட்லியாக பேசணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார் ஃபர்ஸ்ட் ஸ்டென்ஸாக ஸ்பீக் ஜென்ட்லி இட் இஸ் பெட்டர் ஃபார் டு ரூல் பை லவ் தேன் ஃபியர் ஸ்பீக் ஜென்ட்லி லெட் நாட் ஹார்ஸ் வேர்ட்ஸ் மார் த குட் வி மை டூ ஹியர் ஸ்பீக் ஜென்ட்லி ஜென்ட்லி மீன்ஸ் கைண்ட்லி இதமான சொற்கள் நம்ம மற்றவங்க கிட்ட பேசும்போது கைண்டாக பேசணும் இதமான சொற்களால் பேசணும் இட் இஸ் பெட்டர் ஃபார் டு ரூல் பை லவ் தேன் ஃபியர் நம்ம எப்பவுமே மற்றவங்களை அன்பால் ஆட்சி செய்யணும் மற்றவங்க நம்ம சொல்கிறது கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அன்பான சொற்களால் ஆட்சி செய்யணும் அவங்கள ரூல் பண்ணணும் பயம் காட்டி மற்றவங்கள பணிய வைக்க முடியாது பணிய வைக்கவும் கூடாது Speak ஜென்ட்லி லெட் நாட் ஹார்ஸ் வேர்ட்ஸ் மார் த குட் வி மைட் டூ ஹியர் Speak ஜென்ட்லி ஹார்ஸ் வேர்ட்ஸ் ஹார்ஸ் வேர்ட்ஸ் அப்படின்னா கடுமையான சொற்கள் என்ன பண்ணும் ஹார்ஸ் வேர்ட்ஸ் மார் மார் மீன்ஸ் டிஸ்ட்ராய் அழிச்சிரும் த குட் வி மை டூ ஹியர் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம செஞ்சுருக்கக்கூடும் அந்த நல்ல காரியங்களையெல்லாம் ஒரே ஒரு கடுமையான சொல் என்ன பண்ணிவிடும் ஸ்பாயில் பண்ணிவிடும் அழிச்சிரும் செகண்ட் ஸ்டென்ஸாக ஸ்பீக் ஜென்ட்லி லவ் டார்க் விஷ்பர் லோ த வாஸ் த ட்ரூ ஹார்ட்ஸ் பைன் அண்ட் ஜென்ட்லி ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் அக்சன்ஸ் ஃப்ளோ வாய்ஸ் இஸ் கைன் Speak ஜென்ட்லி லவ் டாத் விஷ்பர் லோ டாத் மீன்ஸ் டஸ் Old இங்கிலீஷ் நம்ம இப்போ டஸ் அப்படின்னு சொல்கிறோம் அதுதான் டாத் ஓல்டு இங்கிலீஷில் டாத் அப்படின்னு சொல்லுவாங்க விஷ்பர் லோ விஷ்பர் மீன்ஸ் மெல்லிய குரல் முணுமுணுக்கிறது லோ வாய்ஸில் பேசுறது த வாஸ் த ட்ரூ ஹார்ட்ஸ் பைன் பைன் மீன்ஸ் இணைக்கிறது பைன் பண்ணுறது இதயங்களை இணைக்கக்கூடியது அன்பான வார்த்தைகள் அண்ட் ஜென்ட்லி ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் அக்ஸன்ஸ் ஃப்ளோ நம்ம சொற்கள் உச்சரிக்கும்போது நம்ம அன்பாக உச்சரிக்கும்போது கைண்டாக பேசும்போது இதமான சொற்களை பயன்படுத்தும் போது அங்கே ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் ஆகும் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் ஆகும் மற்றவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நட்பு வளரும் அஃபெக்ஷன்ஸ் வாய்ஸ் இஸ் கைண்டு அஃபெக்ஷன் பாசம் அன்பான வார்த்தைகள் தான் அன்பான சொற்கள் தான் அஃபெக்ஷனும் உருவாக்கும் பாசத்தை உருவாக்கும் தேர்ட் ஸ்டான்ஸாக ஸ்பீக் ஜென்ட்லி டு த லிட்டில் சைல்டு இட்ஸ் லவ் பீ ஷூர் டு கெயின் டீச் இட் இன் அக்ஸென்ஸ் சாஃப்ட் அண்ட் மைல்டு இட் மே நாட் லாங் ரிமைன் ஸ்பீக் ஜென்ட்லி டு த லிட்டில் சைல்டு சின்ன குழந்தைங்கக்கிட்ட கூட நம்ம இதமான சொற்களை பயன்படுத்தி தான் பேசணும் இட்ஸ் லவ் பீ ஷூர் டு கெயின் நம்ம குழந்தைங்கக்கிட்ட அன்பாக பேசுகிறோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களும் நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க டீச் இட் இன் accents சாஃப்ட் அண்ட் மைல்டு Accents மீன்ஸ் உச்சரிக்கிறது நம்ம சொற்கள் உச்சரிக்கும் போது எப்படி உச்சரிக்கணும் சாஃப்ட் அண்ட் மைல்டு ரொம்ப மென்மையாக மென்மையான இனிமையான உச்சரிப்பு முறை இட் மே நாட் லாங் ரிமைன் அந்த குழந்தைங்க அப்படியே இருந்துட போகிறதில்ல இட் அப்படிங்கிறது இங்கே யாரை குறிக்குது த சைல்டு அந்த குழந்தைங்க தான் குறிக்குது அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க அவங்களும் ஜென்டிலான வேர்ட்ஸ் பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க ஃபோஸ்டன்ஸாக ஸ்பீக் ஜென்ட்லி டு த யங் ஃபார் தே வில் have enough டு பேர் பாஸ் த்ரூ திஸ் life ஆஸ் பெஸ்ட் they may. இட் இஸ் ஃபுல் ஆஃப் ஆன்சியஸ் கேர் Speak ஜென்ட்லி டு த யங் யங் யங்ஸ்டர்ஸ் ஃபார் தே வில் have இனஃப் டு பேர் இந்த ஜேர்னியில் லைஃப்ங்கிற இந்த வாழ்க்கையில் They will have enough to bear. அவங்க சுமக்க வேண்டிய சுமைகள் நிறைய இருக்குது அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது Pass through this life as best they may. லைஃப் அப்படின்னாவே மேடு பள்ளம் நிறைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க இன்பம் துன்பம் எல்லாம் கலந்ததுன்னு சொல்லுவாங்க இட் இஸ் ஃபுல் ஆஃப் ஆன்சியஸ் கேர் இட் அப்படிங்கிறது நம்மளுடைய லைஃபை சொல்கிறாங்க ஆன்சியஸ் அப்படிங்கிறது கவலை நிறைஞ்சது கேர் அதாவது லைஃப்பில் ஃபுல்லாக ஃபேன்சிஸ் கேர் நிறைய கவலைகள் நிறைஞ்ச நிறைய பொறுப்புகள் இருக்குது அவங்களுக்குன்னு யங்ஸ்டர்ஸாக இருந்தால் கூட அவங்களுக்குன்னு நிறையா கவலைகள் இருக்குது அவங்களுக்குன்னு நிறையா பொறுப்புகள் இருக்குது ஃபிஃப்த் stanza. speak gently to the aged one, grieve not the கேர் heart. ஹர்ட் த of ஆஃப் லைஃப் ஆர் நியர்லி ரன் லெட் சச் இன் பீஸ் Speak ஸ்பீக் ஜென்ட்லி டு த ஏஜ்டு ஒன் வயசில் மூத்தவங்க கிட்டையும் நம்ம கைண்டாக தான் இதமா அவங்க அவங்கக்கிட்ட பேசணும் grieve not, grieve, அப்படிங்கிறது துன்பம் கஷ்டம் அவங்கள நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா துன்பப்படுத்தக்கூடாது எப்படி நம்மளுடைய வேர்ட்ஸால் அவங்கக்கிட்ட ஹார்ஸ் வேர்ட்ஸ் பேசி அவங்கள கூடாது த கேர் போன் ஹேட் அவங்களுடைய இதயம் ஆல்ரெடி நிறைய கவலைகள் நிறைஞ்சிருக்கும் த சான்ஸ் ஆஃப் லைஃப் ஆர் நியர்லி ரன் அவங்களுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட முடியற தடுவாயில் இருக்கும் எப்படி த சான்ஸ் ஆஃப் லைஃப் மணல் கடிகாரத்தில் எப்படி மணலெல்லாம் நேரமாக ஆக என்னாகும் கீழே இறங்கிட்டு போகுதோ கீழே இறங்குதோ அதே மாதிரி கிட்டத்தட்ட எல்டர்லி பீப்புளோட லைஃப் கிட்டத்தட்ட முடியற ஸ்டேஜில் இருக்குது இந்த பூமியில் அவங்க இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் ஷார்ட் பீரியட் தான் இருக்க போகிறாங்க லெட் சச் இன் பீஸ் டிபார்ட் அப்படி அவங்க எடுக்க போகிற அந்த ஷார்ட் பீரியடில் அவங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக அமைதியாக இருக்கிறதுக்கு நாம் அவங்களுக்கு உதவியாக இருக்கணும் சிக்ஸ் சிக்ஸிஸ்டன்ஸாக ஸ்பீக் ஜென்ட்லி கைண்ட்லி டு த புவர் லெட் நோ ஹார் ஸ்டோன் டு பி ஹியர்ட் They have enough, they must endure, without an unkind word. Speak gently, kindly to the poor. ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்காங்க இல்லையா கிட்டையும் நம்ம ரொம்ப இதமாக தான் பேசணும் no நோ be heard. பீ ஹியர்டு அவங்கக்கிட்ட பேசும்போது கடுமையான சொற்களால் கடுமையாக குரலோட கூட நம்ம பேசக்கூடாது They have enough, they must endure. அவங்க சகிச்சுக்குவாங்க tolerate. Without an unkind word. Unkind word means kind word. அப்படி நர்த்தும். அன் வானு சொல்லோடுதான் கிட்ட பேசனோம். 7th stanza Speak gently to the erring, no. They may have toiled in vain. Perchance, unkindness made them so. Oh, win them back again. Speak gently to the erring, no. Erring means thawar sэйबவர்கள். They may have toiled in vain. டாயில்டு மீன்ஸ் ஹார்ட் ஒர்க் கடுமையாக உழைச்சிருக்கலாம் இன் வெயின் வெயின் மீன்ஸ் வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் பர் சான்ஸ் பர்ஹாப்ஸ் ஒருவேளை அன்கைண்ட்னஸ் மேட் தம் ஸோ அன்கைண்ட்னஸ் இறக்கமே இல்லாமல் அவங்கக்கிட்ட யாராவது நடந்திருக்கலாம் ஓ வின் தம் பேக் எகெயின் அப்படிப்பட்ட மனுஷங்கக்கிட்ட நம்ம என்ன பண்ணணும் அன்பாக பேசணும் எய்த்து ஸ்டென்ஸாக ஸ்பீக் ஜென்ட்லி ஹீ ஹூ கேவ் ஹிஸ் லைஃப் டு பென் மேன்ஸ் ஸ்டபன் வில் வென் எலமெண்ட்ஸ் வேர் இன் ஃபியோஸ் ஸ்ட்ரைப் செட் டு தம் பீஸ் பீ ஸ்டில் ஸ்பீக் ஜெயின்ட்லி டு எவ்ரி ஒன் எல்லாத்துக்கிட்டேயும் இதமாக பேசுங்க ஹீ ஹீங்கிறது இங்கே காட் கடவுள் காட் ஹீ ஹூ கேவ் ஹிஸ் லைஃப் டு பென் மேன்ஸ் ஸ்டபன் வில் ஸ்டபன் அப்படின்னா பிடிவாத குணம் இருக்கக்கூடிய மனிதங்க வில் அப்படிங்கிறது மன உறுதி டெடெர்மினேஷன் மன உறுதி வென் எலமெண்ட்ஸ் வேர் இன் ஃபியர்ஸ் strife, எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது இங்கே எதை மென்ஷன் பண்ணுறாங்கன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே ஃபியோர்ஸ் ஃபியோர்ஸ் மீன்ஸ் ரொம்ப கொடியதாக இருக்குது ஸ்ட்ரைஃப் ஸ்ட்ரை மீன்ஸ் டிஸ்அக்ரிமெண்ட் அதாவது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது தகராறாக இருக்குது சண்டையாக இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் பென் பண்ணுறதுக்காக அப்படிப்பட்ட எல்லாம் திருத்துறதுக்காக காட் என்ன பண்ணுறாங்க கடவுள் என்ன பண்ணுறாங்க உயிர் கொடுத்து பாடுபடுறாங்க நைன்த் ஸ்டென்ஸ் தான் Speak gently. It is a little thing dropped in the heart's deep well. The good, the joy which it may bring, eternity shall tell. Speak gently to everyone. ஒன் எப்பவுமே ரும்ப ரொம்ப ஜென்ட்லியாக தான் பேசணும் கைண்டாக பேசணும் இட் இஸ் அ லிட்டில் திங் அதாவது அன்பான சொல் ஜென்டில் வேர்டு நம்ம பேசுகிறோம் அப்படினா, அந்த சொல் வந்து சின்ன சொல் தான் சிறிய அன்பான சொல் dropped in the heart's deep well இங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க ஹார்ட்டை நம்முடைய இதயத்தை ஒரு டீப் வெல்லோட கம்பேர் பண்ணுறாங்க வெல் அப்படின்னா கிணறு டீப் வெல் ஆழமான கிணற்றோட கம்பேர் பண்ணுறாங்க கிணத்துக்குள்ளே ஏதாவது போட்டால் அது கிணத்தோட ஆழம் வரைக்கும் போகும் அதே மாதிரி நம்முடைய இதயம் அப்படிங்கிற அந்த கிணத்துக்குள்ள அன்பான சொல் சின்ன அன்பான சொல்ல வீசி எறிஞ்சால் கூட அது என்னாகும் நம்ம இதயத்தை தொற்றோம் இதயத்தோட ஆழம் வரைக்கும் போயும் போகும் அப்படி போய் அது என்ன பண்ணோம் தெரியுமா அந்த கைண்ட் வேர்ட்ஸ் என்ன பண்ணோம் த குட் த ஜாய் விச் இக் மீ பிரிங் எட்டர்னிட்டி ஷெல்டல் மனுஷனுடைய இதயம் ஆழமான கிணறு மாதிரி அந்த கிணத்துக்குள்ளே போடக்கூடிய அந்த அன்பான சொல்லானது நமக்கு எல்லாத்தையும் கொண்டு வரும்